Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திரை ஆய்வாளர், தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், காலையில தான் நம்ம தம்பி கேமராமேன் ஒரு வீடியோ காமிக்கிறாரு. பார்த்தீங்கன்னா attagasam படம் ரீ ரிலீஸ். நான் ஏதோ ajith படம் புது படம் ரிலீஸ் போலங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். படம் வந்து 22 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். 22 23 வருஷம் ஆச்சு. போலீஸ் வந்து உள்ள மைக்கில் சொல்கிறான், ஏ கத்தாத, சீட்டை உடைக்காத, ஏ வெடி போடாத அப்படின்னா வெடி போட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சார், ஒரு 21 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணால் புது படம் மாதிரி ரசிகர்கள் கொண்டாடுறாங்கன்னா ரொம்ப ஓப்பனாக கேட்குறேன், அந்த அளவுக்கு நம்ம ரசிகர்கள் காஞ்சி போயிருக்காங்க. படம் அப்போ பழைய படத்தையாவது போடுங்கடா, நாங்கள் ரசிச்சுக்கிறோம், எங்கள் தலையை, எங்கள் ajith ஐ, எங்கள் vijay யை, எங்கள் ரஜினியை பழைய மாதிரி காமிக்கிறான்னா அப்போ இப்போ உள்ள படங்களின் மீது ஏதோ ஒரு அதிருப்தி, ஏதோ அவங்ககிட்ட மிஸ் ஆகுது இந்த ரசிகர்களுக்கு. அப்படிதானே சார்?
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ உள்ள படங்கள்லாம் வந்து எப்படி சொல்லுது, நம்ம உணர்வுகளோட கனெக்ட் ஆகல. பல படங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் வெடி, அடிதடி, வெட்டு, குத்து இந்த மாதிரி தான் படங்கள் எடுத்துட்டு இருக்காங்க. நீங்க சமீபத்தில் பாருங்களேன், கோட் படமாகட்டும், இல்லைன்னா ajith நடித்த குட் பேட் அக்லி ஆகட்டும், இல்லை ரஜினி நடித்த வந்து எப்படி சொல்றது கூலி ஆகட்டும், kamal hassanஉடைய தக் லைஃப் ஆகட்டும், எல்லாமே பாருங்களேன் ஒரே ஃபார்முலா. அதாவது வந்து இவங்கெல்லாம் வந்து பிரபலமான ஹீரோஸாக இருக்காங்க, இவங்களை வச்சு வந்து ஒரு ஆக்ஷன் படம் தான் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு ஒரு கட்டாயத்துக்குள்ள வந்து இன்னைக்கு இயக்குநர்கள் வந்துட்டாங்க. சினிமா இப்போ வந்து அப்படி பயணிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ rajinikanthனுடைய சம்பளம், அப்புறம் vijayயோட சம்பளம், ajith சம்பளம், கமல் சம்பளம் எல்லாம் பார்த்தீங்கன்னா பல கோடி இருக்கு. 100, 150, 200 கோடியில ஒரு சம்பளம் கொடுக்கும்போது அதுக்கேற்ற ஹீரோயின் போட வேண்டியிருக்கு, அதுக்கேற்ற டைரக்டர், அதுக்கேற்ற மியூசிக் டைரக்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்டை வந்து பெருசு பண்ணி விட்டுருது. அதுவும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பேன் இண்டியா அப்படிங்கிற ஒரு படம் அப்படிங்கிற பேர்ல பல மாநிலங்கள்ல இருந்து பல நடிகர்களை உள்ள வந்து நடிக்க வைக்கிறாங்க.
அது எக்கச்சக்க டப்பு.
எக்கச்சக்கமான ஒரு செலவாயிருது. ஸோ இப்படி இருக்கும்போது அன்னைக்கு ரஜினியை வச்சு ஒரு எங்கே கேட்ட குரல், ஒரு 6லிருந்து 60 வரை அந்த மாதிரி படம் இன்னைக்கு ஒரு புவனா ஒரு கேள்விக்குறி, இந்த மாதிரி படங்கள் எடுக்க முடியுமா?
அதெல்லாம் கதை அம்சம் உள்ள படங்கள்.
ஆமா, அந்த மாதிரி படங்கள் இன்னைக்கு எடுக்க முடியுமா அப்படின்னா எடுக்க முடியாது. காரணம் என்னன்னா, ஆமா, பைரவி அப்பா தான் அந்த படத்தினுடைய இயக்குனர்.
நீங்க பைரவி, நீங்க எடுத்த படம்
அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பைரவி அந்த படம் வந்து rajinikanth சூப்பர் ஸ்டாரா அறிமுகமான, ஹீரோவா அறிமுகமான முதல் படம். அந்த படத்தினுடைய பட்ஜெட் எவ்வளவு தெரியுமா? நீங்க நம்பவே மாட்டீங்க, வெறும் 7 லட்சம் தான். ரஜினியோட சம்பளமே 20,000 தான். ஸோ அந்த காலகட்டங்கள் அப்படி இருந்துச்சு.
அதுல ஏதோ ஒரு பாம்பை வச்சு பண்ற மாதிரிலாம் ஸ்டில்லு.
ஆமா, பாம்பை வச்சு அதாவது வந்து போலீஸ் துரத்திட்டு வருவாங்க. போலீஸ் துரத்திட்டு வரும்போது பாத்தீங்கன்னா rajinikanth ஒரு குடிசைக்கு சைட்ல போய் அப்படி ஒளிவாரு. போலீஸ் அங்கேயும் இங்கேயும் குடிசைக்குள்ள எல்லாம் போய் தேடிட்டு வெளியில வந்துட்டு அங்க இருக்கானா பாரு அப்படின்னுவாங்க. அவர் இருக்கிற இடத்த காமிச்சு காமிப்பாங்க, அங்க இருக்கானா பாரு அப்படின்னோடனே அங்க வந்தா மாட்டிக்குவாரு. அதனால என்ன பண்ணுவாருன்னா, அங்க ஒரு பாம்பு ஓடும், உண்மையான பாம்பு, பொய் பாம்பு கிடையாது, உண்மையான பாம்பு.
ஓ
அதை வந்து படக்குன்னு வந்து rajinikanth கையில எடுப்பாரு, எடுத்து தூக்கி அந்த போலீஸ் மேல வீசுவாரு. பாம்பு பாம்பு பாம்புன்னு அப்படியே ஓடிடுவாங்க. இவர் வேற பக்கம் ஓடிடுவாரு.
ஓ, நெஜ பாம்பே ரஜினி தூக்குனாரா?
நிஜ பாம்பே ரஜினி தூக்குனாரு.
ஏன் அப்படி விட்டீங்க நீங்க?
இல்ல இல்ல, அது பல்லு கட்டின பாம்பா தான் இருக்கும். அது வந்து அந்த பாம்பாட்டி கொண்டு வந்திருப்பாரு. அது அதாவது எப்படி சொல்றது, நெஜ பாம்பு. இப்ப எங்க கிராபிக்ஸ்ல இப்பதானே சார் வந்துச்சு. அன்னைக்கு நெஜ குதிரை, நெஜ குரங்கு, நெஜ பாம்பு, நெஜ பல்லி, நெஜ பூரான வச்சு தானே எடுக்கணும்.
தேவர் பிலிம்ஸ் 4 யானையை வளர்த்தாருன்னு சொல்லுவாங்க தேவர்.
தேவர் பிலிம்ஸ் பர்மனண்டா யானையை வளர்த்தாரு, குதிரையை வளர்த்தாரு, எப்படி சொல்றது, குரங்கை வளர்த்தாரு, நாயை வளர்த்தாரு, எல்லாருமே வளர்த்தாரு. எல்லாமே ட்ரைனிங். எல்லாம் இந்த போலீஸ் நாயின்னு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, மோப்பம் பிடிக்கிறதுக்காண்டி ட்ரைனிங்ல வந்து கொடுத்துருப்பாங்க.
ஓகே ஓகே.
அந்த ட்ரைனிங் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ண அந்த போலீஸ் நாய். நான் சமீபத்தில் ஒரு காணொளி பார்த்தேன் சார். அது எப்படின்னா, ஒரு வரிசையா போலீஸ் நாய் வந்து நிக்குது. அந்த போலீஸ் நாய் ட்ரைனிங் கொடுத்த நாயில ஒரு நாய் இறந்து போயிடுச்சு. அது வந்து கடைசியா அந்த மரியாதை பண்ணுவாங்கல்ல, மலர் வலையெல்லாம் வச்சு போலீஸ் நாயா இருந்ததுனால மரியாதை பண்ணி அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் சேர்ந்து சல்யூட் அடிச்சு அதை அடக்கம் பண்ண போறாங்க. கண்ணீர் விட்டு அழுகுது சார் நாயெல்லாம். உண்மையிலுமே எனக்கு உணர்ச்சியா இருந்துச்சு, உணர்ச்சி பொங்குறது இருக்கிற மாதிரி இருந்துச்சு. கண்ணூர் விட்டு அழுகுது. அதாவது கூட இருந்த ஒரு நாய் இறந்து போச்சுன்னு உணர்ச்சியோட அழுகுது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தேவர் பிலிம்ஸ் நீங்க சொன்ன மாதிரி நாய் பூனையெல்லாம் வளர்த்தாரு. அதுக்கப்புறம் ராமநாராயணன் 100 படம் எடுத்திருக்கிறாரு. இப்ப ராஜகுமாரன் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா, மகேந்திரன் வந்து 4-5 படம் தான் எடுத்தாரு, ராமநாராயணன் வந்து 100 படம் எடுத்தாரு அப்படின்னா எடுத்தாரு, நாய் பூனை பல்லி எல்லாம் வச்சு எடுத்தாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் படங்கள் வந்து கம்மியான பட்ஜெட்ல எடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து கிராண்டியரா இல்லை. ஸோ அந்த அந்த படங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்ல அதை வந்து எடுத்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் கதைகள் சொன்னாங்க சார். ஒரு மௌன ராகம் சொன்னாங்களா இல்லையா? ஒரு பாலு மகேந்திரா மாதிரியான ஒரு இயக்குனர்கள் எப்படி மூன்றாம் பிறை மாதிரி ஒரு கதை சொன்னாங்க. மகேந்திரன் சார் ஒரு நெஞ்சத்தை கிள்ளாத மாதிரி ஒரு கதை சொன்னாரு. பாரதி ராஜா சார் ஒரு முதல் மரியாதை மாதிரி ஒரு கதை சொன்னாரு. பாலச்சந்தர் சார் ஒரு சிந்து பைரவி மாதிரி ஒரு கதை சொன்னாரு. இன்னைக்கு அந்த மாதிரி கதை யாராவது சொல்றாங்களா? எந்த படத்துலயாவது கதை சொல்றாங்களா? எல்லா படத்துலயுமே பாத்தீங்கன்னா பெரிய கதாநாயகர்களை வச்சு எல்லாமே ஆக்ஷன் படம் எடுக்கணும், வெட்டு குத்து அடித்தடி டோட்டலா இந்த இந்த கலேபரமான சூழ்நிலையில தான் இன்னைக்கு படங்கள் வந்துட்டு இருக்கு. அதுதான் இந்த ரீ ரிலீஸ்க்கு மெயினான காரணம். நீங்க ஒரு முக்கியமான பாயிண்ட் நீங்க நல்லா நோட் பண்ணி பாத்தீங்கன்னா, அடிதடி வெட்டு குத்து 450 கோடி 250 கோடி 350 கோடின்னு ப்ரொடக்ஷன் பண்ணி வர படங்களை விட எப்படி சொல்றது, பார்க்கிங் படம் ஓடுது, லப்பர் பந்து படம் ஓடுது, குட் நைட் படம் ஓடுது, டூரிஸ்ட் ஃபேமிலி ஓடுது, டிராகன் ஓடுது, இது லவ் டுடே ஓடுது, டியூடு ஓடுது.
ஆமா ஆமா, டூரிஸ்ட் ஃபேமிலி ஓடுச்சு.
நீங்க பாத்தீங்களா என்னென்ன படங்கள்லாம் வந்திருக்கு பாத்தீங்களா? கட்டா குஸ்தி ஓடுது. ஸோ மக்களுடைய வாழை,
கட்டா குஸ்திலாம் ஹீரோ வேல்யூவே இல்லாத படம்.
ஆமா சார், வாழை ஓடுது, பைசன் ஓடுது. இந்த படங்கள்லாம் எப்படி ஓடுது? அப்ப மக்கள் வந்து இன்னைக்கு எப்படின்னா, அப்ப போதும்பா நீங்க கொடுக்குற வெட்டு குத்து அடிதடி, எப்ப பாரு பஞ்சு டைலாக்கு, எப்ப பாரு ஹீரோ வந்து பெருசா காட்டிட்டு, எப்பவுமே தமிழ் சினிமால இந்த மாதிரி ஒரு காலகட்டம் இருந்ததே இல்லை சார். இப்ப நீங்க rajinikanth kamal hassan எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா rajinikanth முரட்டு காளைன்னு நடிப்பாரு, அதுவும் நல்லா இருக்கும். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா kamal hassan சகலகலா வல்லவர்னு நடிப்பாரு, அதுவும் நல்லா இருக்கும். அடுத்த வாரிசுன்னு ரஜினி நடிப்பாரு. இந்த பக்கம் kamal hassan பாத்தீங்கன்னா சிற்பி குல்முத்துன்னு நடிப்பாரு. ஸோ இந்த காலகட்டங்கள் vijay அப்ப vijay இல்ல, கார்த்திக், பிரபு இவங்க நடிச்ச படங்கள்லாம் பாருங்களேன். ஒரு பக்கம் சின்ன தம்பி வரும், ஒரு பக்கம் வந்து வருஷம் 16 வரும், ஒரு பக்கம் வந்து கிழக்கு வாசல் வரும், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சத்யராஜ் நடிச்ச நடிகன் படம் வரும், வால்டர் வெற்றிவேல் வரும்.
வால்டர் வெற்றிவேலு ஒரு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும்.
வெரைட்டி வெரைட்டி இருக்கு பாத்தீங்களா? அந்த கதையில வந்து வெரைட்டி கொடுத்தாங்க, அந்த படத்துல வந்து வெரைட்டி கொடுத்தாங்க.
இல்லை, எல்லா படமுமே ஓடும், அதான் முக்கியம்.
எல்லா படமே ஓடும். அங்க ரொம்ப முக்கியம், எல்லா படமே ஓடும் சார்.
8 படம் 9 படம் ரிலீஸ் ஆகும் சார், 7 படம் ஹிட் ஆகும். அதுல
மோகன் படம் எல்லா படமும் மோகன் படம் ஃபுல்லா ஓடும். பயணங்கள் முடிவதிலிருந்து பல படங்கள் மோகன், எல்லாம் வெள்ளி விழா ஹீரோ.
அவர் வெள்ளி விழா ஹீரோனே பேர் அவருக்கு.
ஒரு பக்கம் மணிவண்ணன் சார் வந்து பாத்தீங்கன்னா 100வது நாள், 24 மணி நேரம். அப்புறம் பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, இந்த ஒரு பாட்டு இருக்கு, அந்த பாட்டு என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான், கோபுரங்கள் சாய்வதில்லை, கிளிஞ்சல்கள்.
கோபுரங்கள் சார்.
சார் இப்ப அந்த படங்கள் இருக்கா? அந்த படமெல்லாம் பார்க்கும்போது
அது மணிவண்ணன் வெரைட்டியா கொடுப்பாரு. Crime, thriller, love, family, politics கண்ணாம வித்தியாசமா எடுப்பாரு அவரு.
அதுதான் சொல்ல, பல விதமான இயக்குநர்கள் இருந்தாங்க சார். இப்ப பாரதி ராஜா அப்படின்னா மண் வாசனையோட படம் கொடுத்தாரு. ஒரு மண் வாசனை இன்னைக்கு யாராவது கொடுக்க முடியுமா சார்? இன்னைக்கு வந்து ஒரு புதிய வார்ப்புகள் யாராவது கொடுக்க முடியுமா? ஒரு பக்கம் பாக்யராஜ் சார் கொடுத்த படங்கள்லாம் பாத்தீங்களா, முந்தானை முடிச்சுல இருந்து அவர் ஒரு ஸ்டைல்ல படங்கள் கொடுத்துட்டு இருந்தாரு. கலவையான வெரைட்டியான வேற வேற மாதிரியான சப்ஜெக்ட்ஸ், ருசியான சப்ஜெக்ட்ஸ் வந்து மக்களுக்கு வந்து அன்னைக்கு கலைஞர்கள் கொடுத்தாங்க. அந்த மாதிரி இயக்குநர்கள் நான் சொல்ற காலகட்டங்கள் எப்ப தெரியுமா? ஸ்ரீதர் சார் அவர் ஒரு வெரைட்டி கொடுத்தாரு. காதலுக்கு நேரம் இல்லை, தேன் நிலவு, நெஞ்சம் மறப்பதில்லை, நெஞ்சிருக்கும் வரை அப்படி கொடுத்தாரு. KS Gopalakrishnan variety கொடுத்தாரு, பி மாதவன் வெரைட்டி கொடுத்தாரு. அந்த காலகட்டத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பாலச்சந்தர், பாரதி ராஜா, பாலு மகேந்திரா இவங்கெல்லாம் வெரைட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கூட லிங்குசாமி வெரைட்டி கொடுத்தாரு, பாலா வெரைட்டி கொடுத்தாரு, மிஸ்கின் வெரைட்டி கொடுத்தாரு, கௌதம் வாசுதேவன் மேனன் வெரைட்டி கொடுத்தாரு. இன்னைக்கு ஏதாவது ஒரு டேரக்டர் சொல்லுங்க சார், இந்த மாதிரி வந்து ஸ்டாரை வச்சு இயக்குற யார்?
பேரே நினைவுக்கு வர மாட்டேங்குது.
ஒரு 4 பேர்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி எவ்வளவு பெரிய லிஸ்ட் இருந்திருக்கு பாருங்க.
அதுதான் ஒரு 4 பேர் இன்னைக்கு நீங்க இப்போ ஒரு டாப் ஸ்டார்ல இந்த டேரக்டர்ஸா இருக்காங்க. இந்த 4 நான் சொல்ற லோகேஷ் கனகராஜோ, இல்லைன்னா வந்து ஒரு நெல்சன் திலீப் குமாரோ, இல்லை ஒரு கார்த்திக் சுப்புராஜோ, இன்னைக்கு வந்து மக்கள் உணர்வோட கனெக்ட் பண்ண படம் ஒரு படம் கொடுத்துருக்காங்களா சார்?
நெல்சன்,
நீங்க சொல்லுங்க. ஸோ இயக்குனர்கள் பஞ்சம் வந்துருச்சு, கதை பஞ்சம் வந்துருச்சு. மக்கள் வந்து இந்த அடிதடி, வெட்டு குத்து, ரத்தம் ரத்தம் மூஞ்சில தெரிக்கிற மாதிரி அரசன் ட்ரைலர் நீங்க பாத்தீங்களா?
ஆமா, அவர் ரத்தத்தோட தான் வராரு.
அதாவது சிம்பு வெட்டிட்டு வருவான், முகமெல்லாம் ரத்தம். லோகேஷ் கனகராஜ் ஒரு படத்துல நடிக்கிறாரு, அந்த படம் சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிறாங்க. அந்த படத்துல ட்ரைலர்ல அவர் முகமெல்லாம் ரத்தம். ஸோ இப்படியே வந்து நீங்க வந்து சார் ஒரு ஃபர்ஸ்ட் லுக் அப்படின்னா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அம்மன் கோயில் கிழக்காலே அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. எப்படின்னா ஆடிவெள்ளின்னு ஒரு படம் ஓடிச்சு. ஆடிவெள்ளி படத்துல யாரு ஹீரோ அப்படின்னா ராமநாராயணன் படம்.
ராமநாராயணனா அடிவெளி.
யாரு ஹீரோ அப்படின்னா அந்த யானை தான் ஹீரோ. ஒரு பக்கம் கனகா, ஒரு பக்கம் நிழல்கள் ரவி. அது வந்து பயங்கர ஹிட்டு, பட்டி தொட்டியெல்லாம் போச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது.
அது என்ன செலவாயிருக்கும்? அது யானை தான் அதிகபட்ச செலவா?
அதை பேஸ் பண்ணி, அதே பேஸ் பண்ணி உடனே அம்மன் கோயில் திருவிழான்னு ஒரு படம், யானை இது மாதிரி பிளிறிட்டு இருக்க மாதிரி இதே கனகா வந்து நிழல்கள் ரவி ரவி போட்டு ஒரு தயாரிப்பாளர் எடுத்தாரு, எல்லா வியாபாரம் ஆகிப்போச்சு. இப்ப கரகாட்டக்காரன் மாதிரி ஒரு படம், தில்லானா மோகனாம்பாள், அது ஒரு எக்ஸ்ட்ராடினரியான படம்.
ஆமா, அதோட இதுதான்
அதனுடைய இன்னொரு வருஷம் தான் கரகாட்டக்காரன்.
அது பயங்கர ஓட்டம் சார்.
என்ன ஓட்டம் ஓடிச்சு?
கரகாட்டக்கார ரெக்கார்டு அப்பா.
ஏன் தில்லானா மோகனாம்பாள் என்ன ஓட்டம் ஓடிச்சு? அதுக்கப்புறம் பல வருடங்கள் கழிச்சு கரகாட்டக்காரன் ஒரு படம் வந்துச்சு, அது என்ன ஓட்டம் ஓடிச்சு?
அதுக்கப்புறம் வில்லு பாட்டுக்காரன் அதே ஸ்டைல ராமராஜன் வச்சு எடுத்தாங்க.
நிறைய நடிச்சார் சார். அவர் வந்து ராமராஜன் மாடு பால் கறக்கிற சீன் இருந்தாலே போதும் படம் ஹிட் ஆயிரும். அந்த மாதிரி வந்து ராமராஜன் ஒரு காலத்துல பண்ணாரு.
பாட்டு பாடி மாட்டை அடக்குவாரு.
ராஜ்கிரண் என்னென்ன படங்கள் பண்ணாரு, என் ராசாவின் மனசிலே அது இதுன்னு ராஜ்கிரண் ஒரு வெரைட்டியா பண்ணாரு.
ஆமா ஆமா அப்பா.
இன்னைக்கு இருக்கிறாங்களா சார் நடிகர்கள்? இன்னைக்கு இருக்கிறாங்களா? நடிகர் rajinikanth வந்து அவர் நடிச்ச வந்து 6ல இருந்து 60 வரை, எங்கேயோ கேட்ட குரல், முள்ளும் மலரும், அதுக்கப்புறம் புவனா ஒரு கேள்விக்குழி, இந்த மாதிரி படங்கள் வந்து இன்னைக்கு யார் சார் கொடுக்குறா? யாருமே கொடுக்கறது இல்லை. எல்லாமே என்ன பண்றாங்கன்னா, நான் சொல்ற லிஸ்ட் கேளுங்க: ரஜினி, கமல், vijay, ajith, Suriya, Simbu, Dhanush, Sivakarthikeyan, Vijay Sethupathi, நேத்திக்கு வந்த கவின் வரைக்கும் பாத்தீங்கன்னா கமர்ஷியல் படங்கள்ல நடிக்கிறதுக்கு தான் ஆசைப்படுறாங்களே தவிர ஒரு கதையோட இருக்கிற ஒரு நல்ல படத்துல நடிக்கிறதுக்கு ஆசைப்படல. அப்படி இருக்கும்போது மக்கள் வந்து டயர்ட் ஆகுறாங்க. மக்கள் வந்து என்னன்னா பழைய படங்கள் அன்னைக்கு வந்து அஜித்தை வந்து ஒரு கூட்டம் ரசிச்சிருக்கும். நீங்க சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா வாலி, பில்லா, மங்காத்தா, attagasam, அமர்க்களம், இந்த மாதிரி படங்களை எல்லாம் ரசிச்சிருப்பாங்க. vijay படங்களை ரசிச்சிருப்பாங்க, ரஜினி படங்களை ரசிச்சிருப்பாங்க, கமல் படங்களை ரசிச்சிருப்பாங்க. இன்னைக்கு பல வருடங்கள் கழிச்சு இப்ப 2K கிட்ஸ்னு ஒரு குரூப் இருக்காங்க, ஜென்சி கிட்ஸ்னு ஒரு குரூப் இருக்காங்க. இவங்கெல்லாம் இன்னைக்கு இந்த ஒவ்வொருத்தவங்களுடைய ரசிகர்களா இருக்காங்க. ஒருத்தர் vijay ரசிகனா இருக்கான், ஒருத்தர் ரஜினி ரசிகனா இருக்கான், ஒரு கமலை தான் பிடிக்குதுங்கிறான், ஒருத்தன் வந்து இப்ப எப்படி சொல்றதுக்கு அஜித்தை பிடிக்குதுங்கிறான், ஒருத்தர் பிரதீப் ரங்கநாதன் தான் எனக்கு பிடிச்ச ஹீரோங்கிறான். ஸோ இப்படி இருக்கிற அந்த ஃபாலோவர்ஸ் வந்துருச்சே.
பிரதீப் ரங்கநாதனுக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் உருவாயிருச்சு
அதான் சொல்றேன்ல, நீங்க வந்து நல்ல படங்கள் கொடுத்தா எப்பவுமே மக்கள் பார்ப்பாங்க சார். பிரதீப் ரங்கநாதன் படத்துல என்ன வெட்டு குத்து இருக்கு, என்ன அடிதடி இருக்கு? We Sekar படம் எடுத்தார் இல்லையா? We Sekar படங்கள்ல என்ன வெட்டு குத்து இருந்துச்சு, என்ன அடிதடி இருந்துச்சு?
சார். விரலுக்கேத்த விக்க ஹிட்டு, வரவேட்டனா செலவு பத்தனா ஹிட்டு, பிறந்த வீடா புகுந்த வீடா ஹிட்டு, கேட்டுக்கணும் ஹிட்டு.
பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும் ஹிட்டு, எல்லாமே ஹிட்டு. We Sekar கொடுத்த படங்கள் எல்லாம் ஹிட்டு.
ஒரு வீடு, ஒரு காம்பவுண்டு, ஒரு கிணறு, அவ்வளவுதான்.
விசு, வி சேகரை பத்தி பேசும்போது விசு, சம்சாரம் அது மின்சாரம், வெறும் 21 நாள்ல ஒரே ஒரு வீட்டுக்குள்ள வச்சு எடுத்தாங்க சார் அந்த படம்.
ஆமா, படம் பயங்கர ஹிட்டு.
பயங்கர ஹிட்டு.
ஒரே ஒரு வீடு தான், செட்டிங் தான்.
ஒரே வீடு, ஒரே வீடு. எனக்கு தெரிஞ்ச அந்த படம் வந்து ஒரு 7 லட்சம் 8 லட்சத்துல எடுத்த படம். எத்தனை கோடி கொடுத்துச்சு தெரியுமா அந்த படம்? சம்சாரம் அது மின்சாரம், விசு, எத்தனை வெரைட்டிஸான டேரக்டர் இருந்தாங்க சார். ஒரு பக்கம் MA Khaja இருந்தாரு, ஒரு பக்கம் RC சக்தி இருந்தாரு, விதவிதமான இயக்குனர் ராஜசேகர் இருந்தாரு, SP Muthuraman இருந்தாரு. SP முத்துராமன்லாம் கமர்ஷியல் படம் தானே பண்ணாங்க, ராஜசேகர் எல்லாம் கமர்ஷியல் படம் தானே பண்ணாரு. ஆனா இப்படி வெட்டு குத்த வச்சா பண்ணாங்க. அது ரொம்ப ஜாலியா படம் பண்ண காலகட்டங்கள் போயிடுச்சு சார். இப்போ வந்து அந்த வறட்சி இருக்கிறதுனால அந்த பழைய படங்கள்ல அந்த உணர்வுகள் இருக்கு, பழைய படங்கள்ல அந்த ரியாலிட்டி இருக்கு. அந்த ஓஜி ajith படம், ஓஜி vijay படம்னா அந்த பழைய படங்கள் தான். அதை வந்து மக்கள் வந்து இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்ப இருக்கிற சின்ன பசங்கள்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் டிவியில தான் பார்த்துருப்பாங்க. பிக் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது இது வந்து இப்போ டிடிஎஸ், டிஐ என்னென்னமோ பண்ணி ரிலீஸ் பண்ணும்போது அதுக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்பு இருக்கு. பெரிய லெவலில் வந்து கூட்டம் போகுது. பெரிய ஸ்டார் படங்கள், நாயகன் ரிலீஸ் ஆச்சு, attagasam அமர்க்களம், அது இது விஜயோட குஷியிலேருந்து கில்லியிலேருந்து வாலியிலேருந்து எல்லா படத்தையும் இப்போ தூசி தட்டி ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
கில்லி கில்லி தளபதி ரிலீஸ் பண்ணாங்க.
ஸோ இதுக்கு இது கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் ஆச்சு, இதுக்கு இதுதான் சார் காரணம்.
ஏன் கேப்டன் பிரபாகரன் பெரிய எதிர்பார்ப்போட இருந்தது.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது இப்போ வந்த கல்ச்சரா, புது கல்ச்சரா, இந்த ரீ ரிலீஸுங்கிறது புது கல்ச்சரா அப்படின்னா இது ரீ ரிலீஸுங்கிறது புது கல்ச்சர் கிடையாது. காலங்காலமா இருக்கிற கல்ச்சரு. ஒரு காலத்துல ஒரு 30 வருஷம் இது இல்லாம போச்சு இந்த கல்ச்சர். நீங்க சிவாஜி கணேசன் படம், நீங்க வந்து பாசமலர் வந்து அது வந்த காலம் ஒரு காலமா இருக்கும், அது 85ல ஓடிக்கிட்டு இருக்கும், 90ல ஓடிக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ரஜினியுடைய ஆரம்ப கால படங்கள் வந்து பல படங்கள் வந்து பாத்தீங்கன்னா மெட்ராஸ்ல எத்தனை தேட்டர் இருந்துச்சு சார்? ஒரு பக்கம் சித்ரா இருந்துச்சு, ஒரு பக்கம் கெயிட் இருந்துச்சு, ஒரு பக்கம் கேசினோ இருந்துச்சு, ஒரு பக்கம் வெலிங்டன் இருந்துச்சு, ஒரு பக்கம் வந்து அண்ணா தேட்டர்னு ஒன்று இருந்துச்சு. தேவி தேட்டர்லேயே வந்து இருக்கு, அண்ணா தேட்டர் இருக்கு, ஆமா இருக்கு இருக்கு, ஆமா அண்ணா தேட்டர்.
அண்ணா தேட்டர் இன்னும் இருக்குல்ல இல்லையா? சாந்தி தேட்டரை விட்டியாரு
தேவி தேட்டர்லயே 4 இருந்துச்சு. தேவி, தேவி பாட்டு, தேவிகலா, தேவி பாலா இருந்துச்சு.
இப்ப இல்ல.
இருக்கு, தேவி இருக்கு. இப்போ சாந்தி தேட்டர் இருந்துச்சு, உதயம் தேட்டர் இல்ல.
உதயம் தேட்டர் இல்ல இப்ப,
இந்த பக்கம் நான் சொல்றது மவுண்ட் ரோட்ல சஃபயரு, எமரால்டு, இன்னொரு ப்ளூ டைமண்ட் ஒரு தேட்டர் இருந்துச்சு.
மவுண்ட் ரோட்ல மட்டும். சரி.
ஆனந்த், லிட்டில் ஆனந்த்னு ஒரு தேட்டர் இருந்துச்சு.
ஓ
எத்தனை தேட்டர் சார்? பைலட்னு ஒரு தேட்டர் இருந்துச்சு, ராயப்பேட்டையில பைலட்னு ஒரு தேட்டர் இருந்துச்சு.
ஆமா, அந்த இதுல இருக்குல்ல பைலட்டு எடுத்துட்டான்.
இல்ல பைலட்லாம் இடிச்சுட்டாங்க. பைலட்னு ஒரு உட்லாண்ட்ஸ் இருக்கு, உட்லாண்ட்ஸ் இருக்கு, உட்லாண்ட்ஸ் ஒரு தேட்டர் இருந்துச்சு.
உட்லேண்ட்ஸ் பைலட்டு உட்லேண்ட்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அந்த பக்கம் பாத்தீங்கன்னா டி நகர்ல ராஜகுமாரின்னு ஒரு தேட்டர் இருந்துச்சு, கிருஷ்ணவேணின்னு ஒரு தேட்டர் இருந்துச்சு.
கிருஷ்ணவேணி இப்ப ரீஃபார்ம் பண்ணியிருக்கான், பண்ணியிருக்கான்.
ரீஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதாவது கிருஷ்ணவேணி,
இன்னொரு தேட்டர் ராஜேஸ்வரியா? கிருஷ்ணவேணி இன்னொன்னு சொன்னீங்களே,
இது ராஜகுமாரி இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல, அதான் நாகேஷ் தேட்டரா மாறிச்சுன்னு நினைச்சேன்.
இப்ப இருக்கா தேட்டர்? இல்ல நினைக்கிறேன். ஓ
நாகேஷ் தேட்டரா மாறி இப்ப நாகேஷ் கல்யாண மண்டபமா இருக்கு. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அதான் நாகேஷ் தேட்டர்.
நாகேஷ் ஒரு தேட்டர் வச்சிருந்தாருன்னு சொல்லுவாங்களே டி நகர்ல, அதான் நாகேஷ் தேட்டர் தானா?
அந்த ராஜகுமாரி தேட்டர் தான் நாகேஷ் வாங்கி வச்சிருந்தாரு. அது நாகேஷ் தேட்டரா வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அதுவும் மாறி நாகேஷ் கல்யாண மண்டபமா மாறிடுச்சு.
அது மாதிரி எஸ்எஸ்ஆர் ஒரு தேட்டர் வச்சிருந்தாருல பங்கஜம், அது இருக்கா தேட்டரு?
எஸ் எஸ் பங்கஜம் அங்க வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் நீங்க எனக்கு தெரிஞ்சு இருக்கா இல்லையான்னு தெரியல, இருக்குன்னு நினைக்கிறேன் எஸ் எஸ் பங்கஜம். அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஏவிஎம் ராஜேஸ்வரின்னு ஒரு தேட்டர் இருந்துச்சு சார். இதெல்லாம் வந்து எதுவுமே இல்லை இந்த தேட்டர்ல எல்லாம், சித்ரா தேட்டர்ல எல்லாம் சார் எனக்கு தெரிஞ்சு நல்லா நினைவு தெரிஞ்சு இந்த 11:30 ஷோ எல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய படங்கள் பாசமலர் போடுவாங்க, குலேப போடுவாங்க, மலைக்கள்ளன் போடுவாங்க.
ஓ அதுக்கு ஒரு குரூப் உண்டு பார்க்க.
ஆமா, அதுக்கு ஒரு குரூப் தில்லானா மோகன் அம்பாள் போடுவாங்க. ஒரு ஒரு வாரம் தான் சார் ஓட்டுவாங்க. தான் இருக்கார்ல, அவர் முதல்ல வந்து என்னென்ன மாதிரி படங்கள் வாங்கி ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாருன்னா இந்த ரீ ரிலீஸ் படங்கள் தான் வாங்கி ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாரு. பேர் தான் இன்னைக்கு மாத்திட்டாங்க ரீ ரிலீஸ்ன்னு சொல்லிட்டு. அந்த ஒரு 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 தயாரிப்பு நிறுவனத்துக்கு போவாங்க சார். சார் எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு கொடுங்க சார், சென்னையில் நாங்கள் ஒரு 3 தேட்டரில் போட்டு ஓட்டிக்கிறோம் சார், ஒரு 5000 கொடுப்பாங்க. வாங்கி தயாரிப்பாளர்களுக்கு வருமானம் வாங்கிக்குவாங்க, 5000 வாங்கிப்பாங்க. அந்த பிரிண்ட்டை வந்து ஒரு பிரிண்ட் கொடுப்பாங்க. அது பிரிண்ட் ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு தேட்டரில் போட்டு அது ஒரு வாரத்தில் வந்து ஓடுற கலெக்ஷன் அது ஒரு 15,000 இருக்கும். தேட்டர் வாடகை ஒரு 5000 கட்டுவாங்க, ப்ரொடியூசருக்கு ஒரு 5000 கொடுத்தாங்களா ஒரு 5000 லாபம். இப்படியெல்லாம் இருந்த சினிமா, இப்போ வந்து ரொம்பவே கெட்டு போச்சு. இப்போ அன்னைக்கு சார், அன்னைக்கு சினிமா வந்து பார்த்தீங்கன்னா பொற்காலமாக இருந்துச்சு. இன்னைக்கு சினிமா வந்து எப்படின்னா போர்க்காலமாக மாறி போச்சு. இன்னைக்கு தயாரிப்பாளர்கள் படம் எடுக்கிறது சாதாரண விஷயமா இருக்கு.
பாதி பேர் பிச்சைக்காரனா மாறிட்டான் பாவம்.
கிடையாது. அன்னைக்கு வந்து கதையை ரெடி பண்ணிட்டு நடிகர்கள்ட்ட போய் கதையை சொல்லி இயக்குனர் யாருன்னு சொல்லி அப்புறம் நடிகர்கள் தேதி கொடுத்து படம் நடிச்சாங்க. இன்னைக்கு நடிகர்கள் வந்து வந்து பாத்தீங்கன்னா யார் இயக்குனர்னு கூப்பிடுறாங்க, என்ன கதைன்னு கேட்கறாங்க. இன்னைக்கு எல்லாமே நடிகர் டிசைட் பண்றான் சார். ஒரு இயக்குனரை நடிகர் டிசைட் பண்றான் சார், ஒரு தயாரிப்பாளர் நடிகர் டிசைட் பண்றான் சார், கூட நடிக்கிற நடிகையே நடி ஆமா நடிகையே நடிகர் தான் டிசைட் பண்றான்.
இசையமைப்பாளர் அனிருத்த போடு அப்படின்னு சொல்ற
ஒரு டைரக்டர் நடிகர் டிசைட் பண்றான். எல்லாமே வந்து நடிகருடைய டிசிஷன் நடிகருடைய கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு சார். நடிகருடைய ஃபேஸை வச்சு தான் இன்னைக்கு வந்து படம்னும் போது அவங்க கண்டபடி சம்பளம் கேட்குறாங்க. சம்பளத்தை வந்து கண்டபடி கொடுக்குறாங்க, அள்ளி கொடுக்குறாங்க. இன்னைக்கு நீங்க உண்மையா சொல்ல போனா இன்னைக்கு இருந்த பல தயாரிப்பாளர்கள் எத்தனை தேவர் பிலிம்ஸ்ல இருந்து, ஏவிஎம்ல இருந்து, விஜயவாகினியிலிருந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கப்புறம் எம்ஜி பிக்சர்ஸ் இருந்தாங்க, இது பாலு இது கே பாலு இருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது நம்ம பல தயாரிப்பாளர்கள் குஞ்சுமோன் இருந்தாரு, ஏஎம் ரத்னம் இருந்தாரு, ஆஸ்கார் பிலிம்ஸ் ரவிச்சந்திரன் இருந்தாரு, ராஜகாளியம்மன் மூவிஸ் இருந்தாங்க, கருமாரி கந்தசாமின்னு ஒரு ப்ரொடியூசர் இருப்பாரு. இப்படியெல்லாம் இருந்த சினிமா. ஜாக்பாட் சீனிவாசன் ஒரு ப்ரொடியூசர் இருப்பாரு, தேனாண்டாள் பிலிம்ஸ் ராமநாராயண் படம்.
தேனாண்டாள் பிலிம்ஸு, இவர் தேவர் பிலிம்ஸ் வந்து அதுக்கப்புறம் ஒரு பையன் ஒரு பேர்ல வந்துச்சு சார்.
அதெல்லாம் வந்து தேவர் பிலிம்ஸ் வந்து அது வந்து பெரிய நஷ்டத்துல அது வந்து ஒண்ணுமே இல்லாம போச்சுன்னு வச்சுக்கோங்க. ரஜினி நீண்ட நாள் கழிச்சு ஒரு படம் ஒண்ணு தேவர் பிலிம்ஸ் நடிச்சு கொடுத்தாரு.
ரஜினி நடிச்சார். ஆமா, அன்னை ஒரு ஆலயம்.
அதுல வந்த லாபமும் ஆமா, அன்னை ஒரு ஆலயம்ல ஆரம்பத்தில் நடிச்சாரு. இந்த பிரபு சுகாசினி ஒரு பாட்டு கொடுக்கும் தென்மதுரை, அந்த படம் வந்து தேவர் பிலிம்ஸ்க்கு ரொம்ப நாள் கழிச்சு ரஜினி நடிச்சு கொடுத்தாரு.
ஆமா, தர்மத்தீர்த்தால. ஓகே ஓகே, தேவருக்காண்டி ஒரு இதுக்காண்டி
தேவர்காண்டி மரியாதைக்காண்டி நடிச்சு கொடுத்தாரு. அந்த மாதிரி ஹிட்டாச்சு.
படம் ஹிட் ஆச்சு சார், பயங்கர ஹிட் ஆச்சு சார்.
பட் வந்து ஒரு சார், அதாவது நீங்க வந்து ஊரை சுத்தி கடன் வச்சிருந்தீங்கன்னா ஒரு கடனாளியை அடைக்கிறதுக்கே காசு வரலைன்னா நீங்க எப்படி எல்லாரையும் கடன் அடைப்பீங்க? மறுபடியும் அதே நிலைமை தான். அன்னைக்கு தேவர் பிலிம்ஸ்லாம் எங்க இருக்காங்கன்னே தெரியல. சித்ராலயா ஸ்ரீதர் சார் கம்பெனி எங்க?
கோபு சித்ராலயா,
ஆமா, எங்க இருக்காங்க? ஸ்ரீதர் சாருடைய கம்பெனி எங்க இருக்கு? பாலச்சந்தரோட கவிதாலயா எங்க இருக்கு? பாரதி ராஜாவோட மனோஜ் கிரியேஷன், ஜனனி கிரியேஷன்ஸ் எங்க இருக்கு? எல்லாரும் இல்ல சார். இன்னைக்கு சினிமா வந்து நல்ல சினிமா இல்ல.
Sivaji production sir,
Sivaji productions இல்லையே சார். சிவாஜி இல்லவே இல்லையே.
Shanthi films, Shanthi films,
சிவாஜி ப்ரொடக்ஷன் எங்க படம் எடுக்கிறாங்க? rajinikanth வந்து பெரிய நஷ்டத்துக்கு மாட்டிட்டாங்க. ஒரு படம் எடுத்தாங்க அவங்க, ஏதோ ஒரு படம் எடுத்தாங்க.
Chandramukhi, Chandramukhi
சந்திரமுகியில வந்து அவர் கொடுத்து உதவி செஞ்சார். அந்த வீடு அன்னைக்கே ஏலம் போறதுக்கு இருந்துச்சு.
Rajini உதவி சார்.
ரஜினிகிட்ட வந்து சிவாஜி மரணத்துக்கு அப்புறம் பிரபுவும் ராம்குமாரும் போய் கேட்கறாங்க, ஒரு படம் பண்ணி கொடுங்க அண்ணா, நீங்க பண்ணாதான் அப்படின்னு ரஜினி பண்ணி கொடுத்தாரு. பாலச்சந்தர் அதே மாதிரி டூயிட்னு ஒரு படம் எடுத்தாரு, அதுல பெரிய நஷ்டம். பாலச்சந்தருக்காண்டியே ஒரு படம் பண்ணி கொடுத்தார், குசேலன்னு ஒரு படம் பண்ணி கொடுத்தார்.
Duet Sivaji ப்ரொடக்ஷன் இல்லையா?
இல்ல பாலச்சந்தரோட ப்ரொடக்ஷன் டூயிட்னு அவர் கவிதாலயா டூயிட்னு ஒரு படம் எடுத்தாரு.
கவிதாலயா, டூயட் கவிதாலயா, கவிதாலயா தெரியும்.
இந்த ரமேஷ் அரவிந்த் எல்லாம் வச்சு அது பெரிய நஷ்டம்.
101வது படம். ஆமா,
அதுல இருந்து எந்திரிக்க முடியாம ரஜினி ஒரு படம் பண்ணி கொடுத்தாரு. ரஜினி வந்து விஜயகுமாருக்கு பண்ணி கொடுத்ததுதான் ஏன் பண்ணி கொடுத்தாருன்னு நமக்கு தெரியாது. மற்ற எல்லாருக்குமே கை கொடுக்கும் கை, அதான் மகேந்திரன் டைரக்ஷன், அது ஒன்று பண்ணி கொடுத்தாரு.
என்ன படம்? என்ன படம்? அது மகேந்திரன் டைரக்ஷன்ல.
இப்படி வந்து ரஜினி ஆரம்ப ஒரு அருணாச்சலம் படத்துல வந்து ஒரு 7, 8, 9 பேருக்கு ஹெல்ப் பண்ணாரு. இன்னைக்கு kamal hassan பண்ணி கொடுக்குறாரு. உதவி ஒருத்தருக்கு ஒருத்தர் சார்.
விட்டு கொடுக்குற மனப்பான்மையும் இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ற மனப்பான்மையும் இல்லை. என்ன பண்ண முடியும்? நல்ல படங்கள் வந்தா இந்த ரீ ரிலீஸ் படங்கள்லாம் எங்க போகும்? இன்னைக்கு வாரத்துக்கு 12 படம் வருது சார், தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா உங்களுக்கு? வாரத்துக்கு 12 படம் வருது, வாரத்துக்கு 10 படம் வருது, வாரத்துக்கு 8 படம் வருது. எந்த படம் வருதுன்னே தெரியல. வருஷத்துக்கு 250 படம் வருது. 250 படத்துல வந்து ஒரு 7-8 படங்கள் தான் ஓடுதே தவிர மற்ற படங்கள் எல்லாமே தோல்வி படங்கள் ஆகுது. அப்படி இருக்கும்போது ரசிகர்கள் வந்து நல்ல ரசனை உள்ள படங்கள் இன்னைக்கு இல்லை, முழு மலர் மாதிரி படங்கள் இல்லை, உதிரி பூக்கள் மாதிரி படங்கள் இல்லை, அன்னைக்கு இந்த மாதிரி வந்து அவளை படித்தாங்கிற மாதிரி படங்கள் இல்லை. அப்படின்னும் போது மக்கள் வந்து இந்த ரீ ரிலீஸ் படத்தை பார்த்து சந்தோஷப்படுறாங்க, கொண்டாடுறாங்க. அவங்க ஆமா சார்,
ஒரு கதை இருக்கா, ஒரு வில்ல இருக்கா, ஒரு பழி வாங்குறான், குடும்ப சண்டை, அண்ணன் தம்பி பாசம், ஏதோ ஒன்று சொல்றாங்கடா அப்படின்னு.
நம்ம கல்ச்சர்னு ஒன்று இருக்குல்ல சார். இப்போ ஹாலிவுட் படமும் நம்மளும் ஒன்றா எடுக்க முடியாது. ஹாலிவுட் படம் மாதிரி நம்ம எடுக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் ஹாலிவுடோடைய கல்ச்சர் வேற, நம்மளுடைய கல்ச்சர் வேற. கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு படங்கள் எடுக்கிறாங்களா அப்படின்னா கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி படங்கள் எடுக்கல, லாஜிக்கு கிடையாது. ஒரு ஆடியன்ஸ் படம் பார்க்குறாங்க சார், அவன் மனசோட கனெக்ட் ஆகணும், 1 to 1 connect ஆகணும் ஒரு படத்துல. அந்த மாதிரி கனெக்ட் ஆகிற ஒரு படம் சமீபத்தில் ஏதாவது ஒரு படம் சொல்லுங்க. இதுதான் அந்த ரீ ரிலீஸ்க்கு காரணம்.
உண்மையிலே ஒரு ஒரு ஹிஸ்டரியவே சொல்லிட்டீங்க. அதில் வேதனையும் இருக்குது. நீங்களும் ஒரு தயாரிப்பாளர் குடும்பங்கனால நாங்கள் இப்படி இருந்தோம்டா, இன்னைக்கு இப்படி ஆக்கிருக்கீங்களடா. நீங்கள் மட்டும் இல்லை, கே ராஜன் உட்பட எல்லாருமே இதை தான் சொல்கிறார். தயாரிப்பாளரை அது தயாரிப்பாளரை மதிக்கிறதே இல்லை தம்பி எவனும். இப்போ தெலுங்குல இருந்தும் ஆந்திரால இருந்தும் வடக்கு இருந்தும் எங்கெங்கேயோ தயாரிப்பாளர் லைக் ஆயிக்கான்னு கொண்டு வந்து நாங்கள் தமிழ்நாட்டு தயாரிப்பாளர் என்னடா ஆனோம், எங்களை மதிக்கிறதே இல்லை நடிகர்கள். அப்படியான ஒரு சூழல் போயிருக்கு.
ஆனால் இன்னைக்கு இருக்கிற எல்லா நடிகர்களும் ஆரம்பத்தில் தமிழ் தயாரிப்பாளர்களால் உருவாக்கப்பட்ட நடிகர்கள் தான்.
ஆமாம், vijay,
எல்லாருமே Rajini, Kamal, Vijay, Ajith, Suriya, Dhanush, Simbu, Sivakarthikeyan எல்லாருமே வந்து தமிழ் தயாரிப்பாளர்களால் உயர்த்தப்பட்டவங்க தான். தமிழ் தயாரிப்பாளர் தோல்ல ஏறி இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்தவங்க தான். ஆனால் இன்னைக்கு அந்த தமிழ் தயாரிப்பாளர்களுக்கு இவங்க யாருமே தேதி கொடுக்கறது இல்லை. நீங்கள் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா யாராவது இன்னைக்கு இருக்கிற இந்த சூப்பர் ஸ்டார்ஸ்ல தமிழ் தயாரிப்பாளர்களுக்கு இன்னைக்கு படம் நடிச்சு கொடுக்குறாங்களா? இண்டிவிஜுவல் தயாரிப்பாளருக்கு இன்னைக்கு படம் நடிச்சு கொடுக்குறாங்களா?
கடைசியா ரஜினி ஏவிஎம்க்கு 15 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண சிவாஜி.
அதெல்லாம் 15 வருஷம் அதில் பட்ட பாடு அதோட போதுன்ட்டாங்க ஏவிஎம்.
அப்படியா?
அப்பப்பப்பா அந்த சங்கர் படுத்தின பாடு அந்த படத்துல, சிவாஜி படத்துல.
ஏவிஎம் ரொம்ப செலவு பண்ண மாட்டாங்களா சார்?
சார் சார் படத்துக்கு தேவையா இருந்தா செலவு பண்ணணும் சார். படத்துக்கு தேவையில்லாம செலக்ட் பண்ணி என்ன பண்ண போறீங்க? இப்ப ஒரு நடிகனுக்கு 200 கோடி ரூபா சம்பளம் கொடுக்குறீங்க. 200 கோடி ரூபா சம்பளம் கொடுத்து டேரக்டருக்கு ஒரு 50 கோடி கொடுக்குறீங்க, நடிகைக்கு ஒரு 15 கோடி கொடுக்குறீங்க, கேமராமேன், மியூசிக் டைரக்டர் எல்லாத்துக்கும் கொடுக்குறீங்க சார். அந்த படத்துக்கான செலவழிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல. நான் சொல்றது வந்து ஸ்க்ரீன்ல வர ஒரு ஐட்டம் ஒன்று இருக்கும் இல்லை, ஷூட்டிங் தான் ஸ்க்ரீன்ல வரப்போகுது. லொக்கேஷனு, ஷூட்டிங்கு, அந்த காஸ்டியூமு, அந்த நடிகரோட நடிப்பு, இதெல்லாம் தான் ஸ்க்ரீனில் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் போடுற மெனக்கெட்டு போடுற பணம் எவ்வளோனா ஒரு 50 கோடியிலேருந்து 60 கோடி தான் போடுறீங்க. ஸோ ஒரு காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் 450 கோடி ரூபா இருக்குன்னா அதில் வந்து ஸ்க்ரீனு திரையில வர்றதுக்கு நீங்கள் செலவழிக்கிறது வந்து வெறும் 50 கோடி ரூபா தான். அப்போ எப்படி மக்களுக்கு வந்து குவாலிட்டியான படங்கள் கிடைக்கும்?
ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஒரு தயாரிப்பாளராக மட்டும் இல்லாமல் திரை ஆய்வாளராகவும் ரசிக மனநிலையிலிருந்து இந்த விஷயங்களை பார்க்குறீங்க. இப்போ அதாவது இப்போ என்ன பார்க்குறாங்க, இவங்களால நமக்கு சம்பளம் தர முடியாது இந்த தயாரிப்பாளர், அந்த அந்த மனநிலைக்கு vijay எல்லாரும் போயிட்டாங்க.
ஆமா, சம்பளம் தர முடியாது. 200 கோடி ரூபா வாங்கினா எப்படி சார் சம்பளம் தர முடியும்? 200 கோடி ரூபா வாங்கினா எப்படி சார் படம் எடுக்க முடியும்?
ஆனால் லைக்காவால தர முடியும் வேற.
ஆமா, லைக்காவில் தர முடியும். 1000 கோடி கொண்டு வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்தாங்க. இப்போ எங்க லைக்கா?
ஆ
துண்டை காணா, துணியை காணா, ஓடிட்டாங்க லண்டனுக்கு.
ஆ ஆ.
ஓடினாங்கல்ல.
வாரிசு படம் கூட தெலுங்கு படத்துல இருந்து, தெலுங்குல இருந்து ஒரு ஆளை இறக்குனாங்க தயாரிப்பாளர்.
ஆமா, தில்ராஜ் தில்லா வந்தாரு, என்னாச்சு?
ஆ ஆ ஆ
தெலுங்கு இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கு சார். தெலுங்கு இண்டஸ்ட்ரி ஏன் நல்லா இருக்கு அப்படின்னா, நடிகர்கள் வந்து ஒரு 100 கோடி 200 கோடி சம்பளம் கேட்டா கூட 10% கொடுங்க சார் அட்வான்ஸ், 20 கோடி கொடுங்க, மீதி வந்து படத்தை முடிச்சுட்டு வியாபாரம் பண்ணிட்டு லாபத்தை கொடுங்கன்னு வாங்கிக்கிறாங்க.
ஆ.
ஸோ தெலுங்கு இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கு, பாலிவுட் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கு, மலையாள இண்டஸ்ட்ரி எப்பவுமே பட்ஜெட் கம்மியாக பண்றாங்க, அவங்க நல்லா இருக்காங்க. அதாவது சரியான ஒரு குவாலிட்டியான ப்ராஜெக்ட் கொடுக்க மாட்டாங்க கன்னடத்தில் அப்படின்னு சொல்லி விமர்சனம் இருந்துச்சு. அவங்க இன்னைக்கு நல்லா இருக்காங்க. அவங்க கேஜிஎஃப் மாதிரி, அவங்க காந்தாரா மாதிரி படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தான் வந்து இன்னைக்கு வந்து நல்ல படங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிற பேர்ல, டெக்னாலஜி வந்து டெவலப் ஆயிடுச்சுங்கிற பேர்ல அதை வந்து பயன்படுத்துறது சரியா பயன்படுத்தணும் சார். ஒரு செல்போன் உங்களுக்கு கையில இருக்கு அப்படின்னா அதை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தவறா பயன்படுத்துனீங்கன்னா நம்ம என்ன பண்றது? டெக்னாலஜியை இன்னைக்கு தவறா பயன்படுத்துறாங்க சார்.
பார்ப்போம். இந்த ரீ ரிலீஸுக்கு பின்னால் உள்ள திரை சோக அரசியல், அவல அரசியலை ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.